வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் நட்சத்திர பொருத்தங்களான பத்து பொருத்தங்கள். இந்த பொருத்தங்கள் கணவன் மனைவி இருவருக்கும் பத்துக்கு பத்து பொருத்தங்கள் இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் ஏன் மகிழ்ச்சி இல்லை? திருமண வாழ்க்கை நிரந்தர பிரிவை நோக்கி ஏன் செல்கிறது? அப்ப ஜாதகத்துல எந்த விஷயங்கள் இந்த பத்துக்கு பத்து பொருத்தங்கள் என்பதை தாண்டி பார்க்கணும். அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. நட்சத்திர பொருத்தம் என்பது பொதுவான ஒரு பொருத்தமே தவிர ஒரு குறிப்பிட்ட ஜாதகர் அவர் பிறந்திருக்கக்கூடிய தேதி, நேரம், அதற்கேற்ப அவருக்கு ஒரு ஜாதகம் ராசி கட்டம் இருக்கு இல்லையா, அந்த ராசி கட்டம் பொருந்துகிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நட்சத்திர பொருத்தம் என்பது பொதுப்படையான ஒரு பொருத்தம். ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்திற்கு மற்றொரு நட்சத்திரம் பொதுவாக பொருந்துகிறதா அப்படின்னு பார்க்கப்படுகிறதா இந்த நட்சத்திர பொருத்தம். ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, இல்லை இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்யோன்ய நிலை என்ன அப்படிங்கிறத காட்டக்கூடியதான் ராசி கட்டம். இந்த ராசி கட்டம் இருக்கக்கூடிய கிரகங்கள் இருவருக்கும் நல்ல பொருத்தமாக இருந்தால் மட்டும்தான் அந்த திருமண வாழ்க்கை என்பது ஒருத்தருக்கு ஒருத்தர் தாங்கி பிடித்து கொண்டு திருமண வாழ்க்கை என்பது ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையாக அமையும். அது எப்படி நம்ம ஜாதகத்துல கணிக்கலாம்? முதல் விதியாக பார்க்க போறது திருமண வாழ்க்கை என்று வருகின்ற பொழுது இந்த சுக்கிரனையும் செவ்வாயும் தான் முக்கியமான ஒரு கிரகமாக வைத்து பார்க்கணும். சுக்கிரனே வந்து மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம், செவ்வாய் கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த இரண்டு கிரகங்கள் எப்படி பலமா இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு டெபாசிட் தியரி அப்படின்னு சொல்லுவோம். வீடு தந்த கிரகம் எப்படி இருக்கு, அதனுடைய நிலை என்ன, இதை வச்சுதான் இந்த இரண்டு கிரகங்களும் பலமா இருக்கா இல்லை ஜாதகத்தில் கொஞ்சம் பலமிழந்த நிலையில இருக்கா அப்படின்னு கணிக்க முடியும். பலமாக இருந்துவிட்டால் கணவன் மனைவிக்கிடையே எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அந்த திருமண வாழ்க்கையில் அவங்க நீடித்திருப்பாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த திருமண வாழ்க்கை என்பது டைவர்ஸை நோக்கி போகாது. இருவரில் ஒருவர் யாருக்கு பலமாக இருக்கிறதோ அவங்க கண்டிப்பாக அந்த திருமண பந்தத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக சில தியாகங்களையும் மன்னிப்புகளையும் சேர்த்தே தருவாங்க. அதுதான் இன்னைக்கு வகுப்புல பார்க்க போற முதல் விதி. ஒரு பெண் ஜாதகத்தில் ராசி கட்டத்துல செவ்வாய் எந்த கட்டத்தில் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா செவ்வாயை கணவரை குறிக்கக்கூடிய கிரகம் என்பதால் செவ்வாய் பலமாக இருக்காரா? இந்த டெபாசிட் தியரி என்பது வீடு தந்த கிரகம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கக்கூடிய விதி. செவ்வாய் இந்த ஜாதகத்தில் கடக ராசியில் வந்து அமர்ந்திருக்கு. கடகத்தில் செவ்வாய் நீசம் பெற்ற நிலையாக ஜாதகத்துல இருக்கு.
செவ்வாய் நீசம் பெற்ற நிலையாக இருந்தாலும் வீடு தந்த கிரகமான சந்திரன் எந்த கட்டத்துல இருக்குன்றது தான் முக்கியமாக பார்க்கணும். நம்ம செவ்வாய் நீசம் பெற்றிருக்கிறதுனால திருமண வாழ்க்கை என்பது பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்க கூடாது. செவ்வாய் பலம் இழந்த நிலையில் இருந்தாலும் வீடு தந்த கிரகம் பலமாக இருந்தால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்பது வராது. இப்ப செவ்வாய்க்கு வீடு தந்த கிரகமான சந்திரன் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு துர்ஸ்தானங்களான ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய ஸ்தானங்களை இருக்கக்கூடாது. முதல் விதி அதுதான். அப்ப லக்கணத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ அல்லது பனிரெண்டாம் இடத்திலோ லக்கணத்திற்கு சந்திரன் வந்து அமர்ந்திருக்க கூடாது. அப்படி அமர்ந்திருந்தால் செவ்வாய் பலம் இழந்து ஜாதகத்துல இருக்காரு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். செவ்வாய் என்பதை மங்களக்காரகன். அப்ப திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்பது இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அப்ப இது உறுதியாகவே திருமண வாழ்க்கை என்பது ஏதாவது பிரிவு நோக்கி செல்கிறதா அப்படின்னு பார்க்கறதுக்கு நவாம்ச லக்கணத்தை நம்ம பார்க்கணும். நவாம்ச லக்கணத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது இந்த செவ்வாய் ஆறு எட்டு பனிரெண்டாக மறையக்கூடாது. ராசி கட்டத்திலையும் பார்க்கணும், அதே போல நவாம்ச கட்டத்திலும் இந்த விதியை நீங்க பார்க்கணும். நவாம்ச கட்டத்துல பார்க்கும்போது நவாம்ச லக்கணத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டாக செவ்வாய் வந்து அமரக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த பெண்ணினுடைய திருமண வாழ்க்கை என்பது ஏதோ ஒரு பிரிவு நோக்கி செல்லும் அப்படிங்கிறது ஜாதகத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு பையனுடைய ஜாதகத்துல செவ்வாயை பார்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா செவ்வாயை பார்க்கக்கூடாது, சுக்கிரனை பார்க்கணும். சுக்கிரனுக்கு வீடு தந்த கிரகம், இந்த டெபாசிட்டர் யாருன்னு பார்க்கணும். லக்கணத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டில் போய் மறையக்கூடாது. அடுத்தபடியாக நவாம்சத்தில் நவாம்ச லக்கணத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டில் சுக்கிரன் வந்து அமரக்கூடாது. இந்த இரண்டு விதிகளும் ஒரு பையனோட ஜாதகத்துல இருந்தா அப்ப திருமண வாழ்க்கை என்பது அவருக்கு ஏதோ ஒரு பிரிவு நோக்கு செல்லக்கூடியதாக இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த அமைப்பு ஒரு கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இருவருக்குமே இந்த அமைப்பு இருந்தால் அப்ப அந்த திருமண வாழ்க்கை என்பது பிரிவு நோக்கி தான் செல்லுன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒருத்தருக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. ராசி கட்டத்திலும் நவாம்ச லக்கணத்திற்கும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஒரு பையனோட ஜாதகத்துல மட்டும்தான் இருக்கு. பெண்ணோட ஜாதகத்துல இந்த அமைப்பு இல்லை அப்படின்னு சொன்னா அந்த திருமண வாழ்க்கை என்பது ஏதாவது ஒரு கருத்து வேற்றுமை இருக்குமே தவிர பிரிவு நோக்கி செல்லாது. வக்கரம் பெற்ற கிரகமாக சுக்கிரனும் செவ்வாயும் ஜாதகத்துல இருந்து இந்த விதிகள் பொருந்தி போனாலும் இந்த விதிகள் பொருந்தி போனாலும் அவங்களுக்கு பிரிவு நோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்காது. சில காலகட்டங்கள் அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு கருத்து வேற்றுமையால் சிறிது காலம் ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தையில் பிரச்சனை என்பது இருக்கும். ஆனாலும் அந்த திருமண வாழ்க்கை என்பது நிரந்தர பிரிவாக இருக்காது. அடுத்த விதியாக பார்க்க போவது ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அஸ்தங்க பெற்ற நிலையாக இருந்து பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் அஸ்தங்க பெற்ற நிலையாக இருந்து இருவருக்கும் திருமண வாழ்க்கை செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா, திருமண வாழ்க்கை என்பது இவங்களுக்கு ஒரு பிரிவு நோக்கி செல்லக்கூடியதாகத்தான் அமையும். சுக்கிரனும் அஸ்தங்க பெற்ற ஆணுடைய ஜாதகத்தில் இருந்து பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் அஸ்தங்க பெற்று இருந்து விட்டால் இவங்களுக்கிடையே திருமண பொருத்தம் என்பது கிடையாது. ஒருவேளை சுக்கிரன் அஸ்தங்க பெற்ற நிலையாக இருந்து பரிவர்த்தனை ஆகக்கூடிய நிலையில் இருந்தால், பரிவர்த்தனையாகி வேறு இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு என்பது இருந்தால் அப்போ ஜோடி சேர்க்கலாம். ஆனால் இருவருக்குமே அஸ்தங்க பெற்ற நிலையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அது திருமணத்தில் சேர்ப்பது, அது திருமண வாழ்க்கை என்பது பிரிவு நோக்கி செல்லும். அடுத்த விதியாக பார்க்க போவது கேதுவுடன் எப்படி இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சம்பந்தப்பட்டால் திருமண வாழ்க்கையில் ஒரு கருத்து வேறுபாடு, இருவருக்கிடையே ஒரு மோதல் போக்கு என்பது ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் எந்த ஸ்தானத்தில் இருக்காரோ அந்த ஸ்தானத்திற்கு இரண்டு, ஆறு, பத்து இந்த மூன்று ஸ்தானங்களில் கேது இருந்தால் இருவருக்கும் இடையே ஒரு கருத்து வேறுபாடு என்பது இருந்துகிட்டே இருக்கும். ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு இரண்டு, ஆறு, பத்து இந்த ஸ்தானங்களை கேது இருந்தாலும் இருவருக்கும் இடையே ஒரு மோதல் போக்கு என்பது இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இது பிரிவு நோக்கி செல்லுமா அப்படின்னு பார்க்கறதுக்கு செவ்வாய் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த கட்டத்திற்கு ஒன்று, ஐந்து, ஒன்பது இந்த திரிகோணங்களை கேது இருக்கா அப்படின்னு சொன்னால் அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு பிரிவு என்பது இருக்கா அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று, ஐந்து, ஒன்பது ஆகிய திரிகோணங்கள் என்பது வெவ்வேறு ராசிகளாக இருந்தாலும் பஞ்சபூத அடிப்படையில் அந்த மூன்று வீடுகளுமே ஒரே கட்டத்தில் இருந்து இயங்குவதாகத்தான் நம்ம எடுத்துக்கணும். அதனால் செவ்வாய் நிற்கக்கூடிய கடக வீடு என்பது நீர் ராசி. அப்போ அடுத்த நீர் ராசி வீடான விருச்சிக ராசியில் கேது நின்றாலும், அடுத்த நீர் ராசியான மீன வீட்டில் கேது நின்றாலும், இல்லை கடகத்திலேயே செவ்வாயுடன் கேது செய்து நின்றாலும் என்ன பலனோ அந்த பலன் அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு பிரிவு நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு ஜாதகிக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே ஒரு ஆணுடைய ஜாதகமாக இருந்தால் சுக்கிரன் எந்த கட்டத்தில் இருக்காருன்னு பார்க்கணும். இந்த சுக்கிரனுக்கு ஒன்று, ஐந்து, ஒன்பது ஆகிய திரிகோணத்தில் கேது நின்றாலும் அந்த திருமண வாழ்க்கை என்பது பிரச்சனைக்கு உள்ளானதாக தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
வக்கரம் பெற்ற செவ்வாயாக இருந்தால் அதே ஒன்று ஐந்து ஒன்பது அப்படின்ற ஸ்தானங்களை எடுத்து நம்ம பலன் பார்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. வக்கரம் பெற்ற செவ்வாயாக இருந்தால் நாலு எட்டு பன்னிரெண்டு இந்த ஸ்தானத்தில் கேது இருந்தால் அப்போ அந்த ஜாதகியினுடைய திருமண வாழ்க்கையில் பிரிவு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா வக்கரம் பெற்ற கிரகங்கள் பின்னோக்கி நகரக்கூடிய நிலை என்பது இருக்கா அப்படிங்கிறதுனால அப்போ வக்கரம் பெற்ற செவ்வாயாக இருந்தால் செவ்வாய் நின்ற ஸ்தானத்திலிருந்து நாலு எட்டு பன்னெண்டு அப்படி பார்க்கின்ற பொழுது செவ்வாய் இப்போ வக்கரம் பெற்று கடகராசியில் இருக்கிறதுனால அதற்கு நான்காம் இடமாக வரக்கூடிய துலாம் ராசி வீடு, அடுத்த காற்று ராசி வீடான கும்ப வீடு, அடுத்தபடியாக பனிரெண்டாம் இடமாக வரக்கூடிய மிதுன வீடு. இந்த மூன்று வீடுகளில் கேது வந்து இருந்தால் திருமண வாழ்க்கையில் ஒரு பிரிவு என்பது ஏற்படும்ன்றத ஜாதகம் காட்டும். இந்த வக்கரம் பெற்ற செவ்வாயுடன் கேது சேர்ந்து இந்த கடக வீட்டிலே இருந்து விட்டால் அப்போ அவங்களுக்கு பிரிவு வருமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. வக்கரம் பெற்று இருந்தால் நாலு எட்டு பன்னெண்டு ஆகிய ஸ்தானங்களை தான் பார்க்கணும். நேர்கதியாக செவ்வாய் செல்கின்ற பொழுதுதான் ஒன்று ஐந்து ஒன்பது என்று வருகின்ற பொழுது செவ்வாயுடன் கேது சேர்ந்தா அப்போ அது பிரச்சனைக்குரிய திருமண வாழ்க்கை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நேர்கதியில் சென்றால் சுக்கிரனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய ஸ்தானங்களை கேது இருந்தால் பிரச்சனைக்குரிய ஒரு திருமண வாழ்க்கை. இதே சுக்கிரன் வக்கரம் பெற்றுவிட்டால் சுக்கிரன் நின்ற ஸ்தானத்திற்கு நாலு எட்டு பனிரெண்டில் கேது வந்து இருக்கணும். சில பேர் ஆறு எட்டு பன்னெண்டா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஆறு எட்டு பன்னெண்டு கிடையாது, நாலு எட்டு பன்னெண்டு. நாலு எட்டு பனிரெண்டு என்பது தான் பிருகுநந்தி நாடியில் கூறப்பட்டிருக்க முக்கியமான விதி. அந்த விதியின் அடிப்படையில் தான் வக்கரம் பெற்ற செவ்வாயாக இருந்தால் அதற்கு நாலு எட்டு பனிரெண்டில் கேது வந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் திருமண வாழ்க்கையில் பிரிவு நோக்கி செல்லக்கூடிய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். பிரிவு நோக்கி செல்லக்கூடிய கிரகத்தினுடைய விதிகள் இருந்தாலும் குருவினுடைய பார்வை என்பது கிடைத்தால், இந்த குருவினுடைய பார்வை என்பது செவ்வாய்க்கோ அல்லது சுக்கிரனுக்கோ ஜாதகத்தில் கிடைத்தால் அப்போ அந்த திருமண வாழ்க்கை என்பது பிரிவு நோக்கி செல்லாது. இன்றைய ஜோதிட வகுப்பில் திருமண வாழ்க்கை பிரிவு நோக்கி செல்லுமா அப்படிங்கிறத எந்த விதிகளை அடிப்படையாக வைத்து நம்ம கணிக்கணும் அப்படிங்கிறதுக்கான சில முக்கியமான விதிகளை மட்டும் இன்றைக்கி நான் ஜோதிட வகுப்பில் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த விதிகள் செவ்வாயும் சுக்கிரனையும் அடிப்படையாக கொண்டு எடுக்கக்கூடிய மிக முக்கியமான விதிகள். குருவினுடைய பார்வை கிடைத்தால் அப்போ அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது பிரிவு நோக்கி செல்லாது.
ஏன்னா குருவே ஒரு ஜாதகத்தில் குலதெய்வத்தினுடைய அருளையும் பரம்பரையில் நம்முடைய முன்னோர்கள் சேர்த்து வைத்த புண்ணிய பலன்களையும் நமக்கு தரக்கூடிய கிரகம் குரு தான். அப்போ அந்த குருவின் மூலமாக கிடைக்கக்கூடிய அனுகூலமான பலன் என்பது ஒன்று செவ்வாய்க்கோ அல்லது சுக்கிரனுக்கோ ஜாதகத்தில் கிடைத்தால் அந்த திருமண வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் பிரிவு நோக்கி செல்லாமல் இருக்கும். இன்றைய ஜோதிட வகுப்பில் திருமண பொருத்தம் என்று வருகின்ற பொழுது எந்த அமைப்புகள் இருவருக்கும் ஒன்றாக இருந்தால் அது திருமணத்தை செஞ்சால் அவங்களுக்கு ஒரு பிரிவு வரும் அப்படிங்கிறதுக்கான முக்கியமான விதிகளை இன்னைக்கு நீங்கள் வகுப்பில் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.